பழுதடைந்துள்ள மின் மாற்றியை Transformer அகற்றி புதிய மின் மாற்றியை அமைத்துத் தர வேண்டி மின் வாரிய அலுவலருக்கு கடிதம் எழுதுக. அனுப்புநர் வி. செல்வம், பதினைந்து, புதுக்கிராம தெரு, காஞ்சிபுரம். பெறுநர் மின் வாரிய அலுவலர் அவர்கள், மின் வாரிய அலுவலகம், காஞ்சிபுரம். மதிப்பிற்குரிய ஐயா. பொருள்: பழுதடைந்துள்ள மின்மாற்றியை Transformer மாற்றக் கோரி விண்ணப்பித்தல். வணக்கம். எங்கள் தெருவில் இரண்டாயிரத்தில் மின்மாற்றி அமைக்கப்பட்டது. கடந்த சில நாட்களாக அதிலிருந்து அடிக்கடி புகை மற்றும் தீப்பொறி வருகிறது. அதன் அருகில் பேருந்து நிறுத்தம் இருப்பதால் ஆபத்து சற்று அதிகமாக உள்ளது. ஆகையால் பழுதடைந்துள்ள மின்மாற்றியை அகற்றி புதிய மின்மாற்றியை அமைத்து தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. காஞ்சிபுரம், பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இப்படிக்கு உண்மையுள்ள செல்வம்.